அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒருவன் செய்யும் தவறுகள், மற்றவர்களுக்கு செய்யும் தீமைகள், கெடுதல்கள் இவைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, இல்லை மிகவும் சிறியதாக இருந்தாலும் சரி, அந்த பாவத்திற்கான தண்டனையை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். அதிலிருந்து அவன் தப்ப முடியாது என்பதை உணர்த்தும் ஒரு புராண கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த குருகுலத்தில் குரு ஒருவர் தனது சீடர்களுக்கு வாழ்க்கை பாடங்களையும் ஆன்மீக உபதேசங்களையும் வழங்கி கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் அன்றைய நாளின் உபதேசம் முடிந்தவுடன் சீடர்கள் அங்கிருந்து கிளம்பி அங்குள்ள தோட்டத்தில் வேலை செய்வதற்காக சென்று விட்டார்கள். அப்போது சீடன் ஒருவன் ஒரு மரத்தின் கீழே நிறைய கட்டெரும்புகள் ஓடுவதை பார்த்து அந்த கட்டெரும்புகளை காலில் போட்டு மிதித்தும் கல்லை கொண்டும் நசுக்கினான். இதை கவனித்த குரு அவன் அருகில் சென்று, சீடனே, ஏன் இந்த எறும்புகளை சாகடிக்கிறாய்? உனக்கு அந்த எறும்புகளால் ஏதாவது தீமை ஏற்பட்டதா? இல்லை தீமை ஏற்பட வாய்ப்புகள் தான் உள்ளதா? அப்படி இருக்க நீ ஏன் அவைகளை கொல்ல வேண்டும்? எதற்காக இந்த பாவத்தை செய்கிறாய் என்று கேட்டார். அதற்கு சீடன், குருவே, இந்த கட்டை எறும்புகளால் எனக்கு எந்த தீங்கும் இல்லை. இருந்தாலும் எதற்கு இந்த இடத்தில் இவ்வளவு எறும்புகள் என்றுதான் அவைகளை நசுக்கினேன். இந்த சிறு எறும்புகளை நான் கொன்றதால் எனக்கு பாவம் சேர்ந்து விடுமா என்று கேட்டான். அதற்கு ஞானி, சிறு உயிரினமோ பெரிய உயிரினமோ எல்லாம் ஒன்றுதான். அவைகளை நாம் துன்புறுத்தும் போதோ கொல்லும் போதோ அதற்கான பாவ பலன்களை நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும். இதை உனக்கு நிரூபிக்க ஒரு இதிகாச கதை ஒன்றை சொல்கிறேன் கேள். அன்றைய காலத்தில் ஆணி மாண்டல்யர் என்ற மிகப்பெரிய முனிவர் ஒருவர் அடர்ந்த காடு ஒன்றில் கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் காசி அரசனின் காவலர்கள் ஒரு திருடர்கள் கூட்டத்தை தேடி அந்த காட்டிற்குள் புகுந்தனர். அந்த திருடர்கள் கூட்டம் அரண்மனையில் புகுந்து தங்க ஆபரணங்களை கொள்ளையடித்து சாமர்த்தியமாக தப்பித்து விட்டனர். அதனால் அந்த கொள்ளை கூட்டத்தை தேடி காவலர்கள் அந்த காட்டிற்கு வந்திருந்தனர். அப்போது காட்டிற்குள் புகுந்த அந்த கொள்ளையர்கள் அங்கு தவம் செய்து கொண்டிருந்த ஆணி மாண்டலேரின் இடத்திற்கு அருகே சென்றார்கள். அப்போது அந்த ரிஷி முனிவர் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். அரசரின் காவலர்கள் நம்மை தேடி வருகிறார்கள், நாம் அவர்கள் கையில் சிக்கினால் தப்பிக்க வழியே இல்லை என்பதை உணர்ந்த திருடர்கள் ஒரு திட்டம் போட்டார்கள். அதன்படி திருடிய தங்க நகைகளில் பாதியை அவர்கள் வைத்துக்கொண்டு மீதமுள்ள நகைகளை அந்த முனிவரின் மேல் ஆபரணமாக போட்டுவிட்டு சில நகைகளை அவர் அமர்ந்திருக்கும் இடத்தில் ஒரு பையில் வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார்கள்.
அப்போது இந்த கொள்ளை கூட்டத்தை தேடி வந்து கொண்டிருந்த காவலர்கள் அந்த முனிவர் தவம் செய்யும் அதே வனப்பகுதிக்கு வந்தார்கள். அங்கு அமர்ந்து தவம் செய்யும் முனிவரை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தார்கள். அரண்மனையில் கொள்ளை போன தங்க நகைகள் இங்கே உள்ளனவே, அப்படியென்றால் இவர்தான் அந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவனாக இருக்க வேண்டும். அந்த கொள்ளை கூட்டத்தை தப்பிக்க வைத்துவிட்டு இவர் மட்டும் ஒன்றுமே தெரியாத ஒரு அப்பாவி போல் இங்கு அமர்ந்து தவம் செய்வது போல் நாடகமாடுகிறார். இவரை இப்படியே விட்டுவிடக்கூடாது என்று எண்ணி அந்த முனிவரை கூப்பிட்டு பார்த்தார்கள். அவர் அசையவே இல்லை, கண்களை திறக்கவே இல்லை. உடனே அவர்கள் அந்த முனிவரை அப்படியே தூக்கி சென்று காசி மன்னரின் முன்னால் நிறுத்தினார்கள். அப்போது கூட அந்த ரிஷி முனிவர் தனது கடும் தவத்திலிருந்து கலையாமல் தனது மனம் முழுவதையும் இறைவனை அடையும் சிந்தனையிலேயே குவித்திருந்தார். அப்போது அங்கு கூடியிருந்த நாட்டு மக்கள் சிலர் அவரை பார்த்து, அடடா, இவரை பார்த்தால் ஒரு மிகப்பெரிய ஞானி போல் தெரிகிறதே, இவரை பார்த்தால் திருடன் போல் தெரியவில்லையே, இவரை போய் திருடர் கூட்டத்தின் தலைவன் என்று கூட்டி வந்து உள்ளார்களே, இவருக்கா இந்த நிலைமை ஏற்பட வேண்டும் என்று தங்களது மனதிற்குள்ளேயே எண்ணி புலம்பினார்கள். தனது அரண்மனையிலேயே கொள்ளை சம்பவம் நடந்துவிட்டதே, என் நாட்டு மக்கள் என்னை எப்படி நம்புவார்கள் என்று கோபத்தின் உச்சத்தில் இருந்தான் மன்னன். கோபம் கண்களை மறைக்கும், கோபம் புத்தியை மழுங்க செய்யும் என்பார்களே, அதுபோல கோபத்தில் இருந்த மன்னன் எதையும் சிந்தித்து பார்க்காமல் அந்த முனிவரை தூக்கிலிட்டு கொன்று விடுங்கள் என்று உத்தரவு பிறப்பித்தான். உடனே காவலர்கள் அந்த முனிவரை மரத்தோடு சேர்த்து கட்டி வைத்து கயிறு ஒன்றை போட்டு தூக்கிலிடுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு கட்டத்தில் அந்த முனிவர் தனது தவ நிலைமையிலிருந்து விடுபட்டு இயல்பு நிலைமைக்கு திரும்பினார். அப்போதுதான் அவர் கண் திறந்து பார்க்கும்போது தனக்கு ஏதோ ஒரு அரச தண்டனை கொடுக்கப்பட்டு தூக்கிலிடப் போகிறார்கள் என்பதை உணர்ந்தார். இருந்தாலும் அந்த அரசரின் மீதோ காவலர்கள் மீதோ அவருக்கு எந்த கோபமும் வருத்தமும் இல்லை. நான் செய்த ஏதோ ஒரு செயலின் பலன் என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துள்ளது. அப்படி நான் என்ன பாவம் செய்தேனோ என்று அவர் எண்ணி முடிப்பதற்குள் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டு விட்டது. அந்த முனிவரும் இறந்து பாவ புண்ணியங்களை சரிபார்க்கும் யமதர்மரிடம் சென்று, யமதர்மரே, எனது இந்த நிலைமைக்கு என்ன காரணம்? நான் அப்படி என்ன பாவம் செய்து விட்டேன் என்று கேட்டார். அதற்கு யமதர்மர் அவர் முன்பு செய்த ஒரு வினையின் பயனை கூறினார். நீங்கள் சென்ற பிறவியில் சிறுவனாக இருந்தபொழுது சிறு சிறு பூச்சி இனங்களை துன்புறுத்தி உள்ளீர்கள். அந்த உயிர்கள் அடைந்த துன்பங்களின் விளைவுதான் இப்போது உங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்க காரணமாக இருந்தது. இதுதான் உமது விதி. அந்த விதிப்படியே இந்த நிகழ்வு நடந்து உள்ளது என்று மாண்டல்ய முனிவரிடம் யமதர்மர் கூறினார். அதை கேட்டு கடும் கோபமடைந்த முனிவர், நீங்கள் கூறிய கர்ம வினை என்னை பின்தொடர்ந்தது என்றாலும் நான் இந்த பிறவியில் செய்த தவத்தின் பலனை நீங்கள் மனதில் கொண்டு எனது முன்வினை பயனை நீர்த்து போக செய்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை. எனவே நீங்கள் பூமியில் மனித பிறவி எடுத்து துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று யமதர்மருக்கு சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தின் காரணமாக யமதர்மர் விதுரராக மகாபாரத காலத்தில் பிறவி எடுத்தார் என்று கதையை கூறி முடித்தார் குரு. பிறகு குரு சீடனிடம், சீடனே, எனவே எந்த ஒரு சிறு உயிரையும் துச்சமாக நினைக்காதே, எந்த உயிரையும் துன்புறுத்தாதே. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதன் உட்பட அனைத்து உயிரினங்களிலும் இறைவன் இருக்கிறார். எனவே யாரையும் மனதளவிலோ உடலளவிலோ துன்புறுத்தாதே, கெடுதல் செய்யாதே, தீமை செய்யாதே. அப்படி நீ செய்ய நினைக்கும் போது அவர்களுக்குள்ளும் பரம்பொருளான இறைவன் உள்ளார் என்பதை நினைவில் கொள். அதுபோல நீ செய்வது சிறிய தவறாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, அதற்கான பாவத்தின் பலனை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்பதையும் மறந்து விடாதே என்றார். அதை கேட்ட சீடனும் மனம் தெளிந்து குருவிற்கு நன்றி கூறினான்.
இந்த கதையிலிருந்து ஒருவன் ஒரு சிறிய தவறு செய்தாலும் சிறிய உயிரினம்தானே என்று அதனை துன்புறுத்தினாலும் கொன்றாலும் அதற்கான கர்ம வினையை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது தெளிவாக தெரிகிறது. ஒருவன் செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை நிச்சயமாக உண்டு. ஒருவன் நல்ல செயல்களை செய்யும்போது நல்ல விளைவுகளையும் தீய செயல்களை செய்யும்போது தீய விளைவுகளையும் பெறுகிறான். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.